Shweta, you don't worry, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
ஆஃபீஸில் அவர் கூட இருந்தது யாரா இருக்கும்? இது வரைக்கும் அவர் எதா இருந்தாலும் உண்மையை தான் பேசுவார்னு நினைச்சோமே. ஆனா அவர் என்னடானா ரோட்ல இருந்துட்டு ஆஃபீஸ்ல இருக்கேன்னு பொய் சொல்றாரு. அவர் எதுக்காக என்கிட்ட அந்த விஷயத்தை மறைக்கணும்? அப்போ அந்த பொண்ணு யாரா இருக்கும்? கண்டிப்பா ஃப்ரெண்டா இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா ஃப்ரெண்டா இருந்தா வீட்டுக்கே வந்து பேசியிருக்கலாமே. அப்படி இவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு? எதுக்காக யாருக்குமே தெரியாம ஆஃபீஸ்ல மீட் பண்ணணும்? அதுவும் இல்லாம நம்ம ஆஃபீஸ்க்கு போனப்போ நம்ம எதிரிலேயே ஒரு வக்கீல் போனாரு. அப்புறம் ரூம்ல வக்கீல் சொன்னது கரெக்டுன்னு அவர் சொன்னாரு. வக்கீல் வச்சு பேசுற அளவுக்கு அவங்களுக்குள்ள அப்படி என்ன இருக்கும்?